சுவிசேஷம் கர்த்தர் உன் கண்ணீரை துடைக்கும்படி மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் அறிவித்தது. அன்றைக்கும் அநேகர் அந்த சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியவில்லை. இன்றைக்கு வரைக்கும் அநேகர் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருக்கிறார்கள். அநேகர் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். பாருங்க, ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த சமாதான கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்னா என்ன அர்த்தம்? தேவாதி தேவன் ஒருவராய் சாவாமை உள்ளவர், ஒன்லி இம்மார்டல் பீயிங் அப்படின்னு சொன்னா அது தேவனாகிய கர்த்தரை, நித்திய பிதாவை குறிக்கிறது. ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது, இவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். எதற்காக இவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்? அவருக்கு தான் மரணமே கிடையாது. மரணம் அவருக்கு அல்ல, இந்த ஜனங்களுக்கு உண்டு, அவருடைய பிள்ளைகளுக்கு உண்டு. அவர்கள் மரணத்தை ஜெயமாக விழுங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களில் ஒருவராக அவர் வெளிப்பட்டு தன்னுடைய சரீரத்தை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, மனிதனாக, மனித குமாரனாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அந்த மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ஏன் தெரியுமா? அவர் மரணத்திலிருந்து எழுந்திருக்கிறவராக, உயிர்த்தெழுந்திருக்கிறவராய் இருக்கிறார். அவரே உயிர்த்தெழுதலாய் இருக்கிறார். அவரே நித்திய ஜீவனாய் இருக்கிறார். அவரே ஜீவனாய் இருக்கிறார். அப்படியானால் அவர் தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து ஆண்டவராகிய இயேசு Christ ஒரு இடத்துல சொல்லுகிறபடி, நீங்கள் இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே நான் இதை எழுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை குறித்து பேசியிருந்தார். அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ தன்னுடைய சரீரத்தை எழுப்புகிறார் சொன்னா என்ன அர்த்தம்? தேவனாக அவர் எழுப்புகிறார் என்று சொல்லி அர்த்தம். குமாரனாக அந்த சரீரம் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. நான் அந்த சரீரத்தை எழுப்புவேன்னு இயேசு சொல்றார் அப்படின்னு சொன்னா அவர் தேவனாக பேசுகிறார் என்று சொல்லி அர்த்தம். நம்ம பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை சரியாக வியாக்கியானம் பண்ண அறியாதிருந்தோம் என்றால் பல இடங்களிலே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறோம், குமாரனை பிதா எழுப்பினார், கர்த்தரை தேவன் எழுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, குமாரன் என்பது இயேசு Christ சரீரத்தை குறிக்கிறது. அவரே அந்த சரீரத்தை எழுப்புவார் என்று சொல்லுகிற வார்த்தை எதை குறிக்கிறது? அவரே தேவன் என்பதை குறிக்கிறது. அப்ப அவர் தேவனாக அந்த காரியத்தை செய்கிறார். எழுப்புகிற, உயிர்த்தெழுந்திருக்கிற காரியத்தை, சரீரத்தை உயிர்த்தெழும்பிக்கிற காரியத்தை அவரே செய்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து இந்த வார்த்தை மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனானவர் மனிதனாக வெளிப்பட்டு நமக்காக தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து மரணத்தை சந்தித்து திரும்ப உயிரோடு எழுந்திருப்பார் என்று சொல்லி முன்னறிவிக்கிறது. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து நமக்காக அல்லவா அது? கண்ணீர் யாருக்கு? நமக்கு. மரணத்தை பார்த்து பயம் யாருக்கு? நமக்கு. அப்ப அதுல இருந்து விடுதலையாக்கி இரண்டாம் மரணத்தை நம்ம சந்திக்காதபடி நித்திய ஜீவனை கொடுக்கும்படியா இந்த காரியத்தை அவர் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 15 3வது வசனத்துடைய 2வது பகுதி 4வது வசனத்தும், இயேசு கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சுவிசேஷம் இப்படிதான் அறிவிக்கப்பட்டது. கர்த்தராகிய இந்த தேவன் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய கண்ணீரை அவர் துடைக்கிறவர் மாத்திரமல்ல, மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அந்த வார்த்தையை முன்னிட்டு தான் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. பார், இயேசு Christ உன்னுடைய கர்த்தர், அவர் நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.